அபிராமி அன்னை அதிசயமான அழகுடையவள். அவள் தாமரை போன்ற மலர்கள் எல்லாம் துதிக்க கூடிய வெற்றி பொருந்திய அழகிய முகத்தை உடையவள், கொடி போன்றவள். அவள் கணவன் முன்பு ஒரு நாள் மன்மதனின் வெற்றிகளை எல்லாம் தோல்வியாக நெற்றிக் கண்ணை திறந்து பார்த்தார். அப்படிப்பட்டவரின் மனத்தையும் குழைய செய்து அவருடைய இடபாகத்தை கவர்ந்து கொண்டாள்.
அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தமெல்லாம் துதிசயவானன சுந்தரவல்லி துணையிரதி பதிசயமாக தபசயமாக முன் பார்த்தவர் தம் அதிசயமாக வன்றோ வாமபாகத்தை வவ்வியதே.